அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு: மறப்போம் மன்னிப்போம், மனிதனாக நாம் வாழ்வோம். மறக்கவும் மன்னிக்கவும் மனமு வந்து கற்றாலே, மறக்கவும் மன்னிக்கவும் மனமு வந்து கற்றாலே புனிதனாக வாழ்ந்திடலாம் புவி மண்ணில் எப்போதும். மறக்கவும் மன்னிக்கவும் மனமு வந்து கற்றாலே புனிதனாக வாழ்ந்திடலாம் புவி மண்ணில் எப்போதும். புனிதனாக வாழ்வதற்கு முடியாது போனாலும், புனிதனாக வாழ்வதற்கு முடியாது போனாலும் மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்து நீ பார். புனிதனாக வாழ்வதற்கு முடியாது போனாலும் மனிதனாக வாழ்வதற்கு முயற்சி செய்து நீ பார். அனைத்து தவறுகளையும் மன்னிக்காது போனாலும், அனைத்து தவறுகளையும் மன்னிக்காது போனாலும் சிற்சில தவறுகளை சிந்தித்து சரிபார்த்து, சிற்சில தவ தவறுகளை சிந்தித்து சரிபார்த்து எச்சரித்து அனுப்பிவிட்டு மிச்சத்தையும் மறந்து, எச்சரித்து அனுப்பிவிட்டு மிச்சத்தையும் மறந்து மன்னித்து விட்டாலே மனம்தான் லேசாகும். அனைத்து தவறுகளையும் மன்னிக்காது போனாலும் சிற்சில தவறுகளை சிந்தித்து சரிபார்த்து எச்சரித்து அனுப்பிவிட்டு மிச்சத்தையும் மறந்து மன்னித்து விட்டாலே மனமும்தான் லேசாகும். மறக்கத் தெரிந்தவன்தான் மனிதன் என்று கூறிடுவர். மறக்கத் தெரிந்தவன்தான் மனிதன் என்று கூறிடுவர். மன்னிக்கத் தெரிந்தவனை புனிதனிவன் என்றிடுவர். மறக்கத் தெரிந்தவன்தான் மனிதன் என்று கூறிடுவர். மன்னிக்கத் தெரிந்தவனை புனிதனிவன் என்றிடுவர். மறக்கத் தெரிந்தாலே மன்னிப்பு தானாய் வரும். மறக்கத் தெரிந்தாலே மன்னிப்பு தானாய் வரும். இரக்கம் நீ கொண்டால் இவை இரண்டும் இணைந்து விடும். மறக்கத் தெரிந்தாலே மன்னிப்பு தானாய் வரும். இரக்கம் நீ கொண்டால் இவை இரண்டும் இணைந்து விடும். சிற்சில நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். சிற்சில நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். இன்னும் சிலவற்றை மன்னித்தே ஆக வேண்டும். சிற்சில நிகழ்வுகளை மறந்துதான் ஆக வேண்டும். இன்னும் சிலவற்றை மன்னித்தே ஆக வேண்டும். மறக்கவும் மன்னிக்கவும் மண்ணுலகில் கற்றாலே, மறக்கவும் மன்னிக்கவும் மண்ணுலகில் கற்றாலே மனதில் நிம்மதி மறக்காமல் குடிகொள்ளும். மறக்கவும் மன்னிக்கவும் மண்ணுலகில் கற்றாலே மனதில் நிம்மதி மறக்காமல் குடிகொள்ளும். மனதில் பாரம் குறைந்து மண்ணுலகில் வாழ்ந்திடலாம். மனதில் பாரம் குறைந்து மண்ணுலகில் வாழ்ந்திடலாம். நிம்மதியாய் இருந்து நாளெல்லாம் மகிழ்ந்திடலாம். மனதில் பாரம் குறைந்து மண்ணுலகில் வாழ்ந்திடலாம். நிம்மதியாய் இருந்து நாளெல்லாம் மகிழ்ந்திடலாம். மறப்போம் மன்னிப்போம் மனிதனாக நாம் வாழ்வோம். மறப்போம் மன்னிப்போம் மனிதனாக நாம் வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.